கடகத்தூர் ஏரிக்கோடி பேருந்து நிறுத்தம் பகுதியில் தர்மபுரி தொகுதி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் ஆ மணியை ஆதரித்து தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. இந்திய கூட்டணியின் தர்மபுரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ மணியை ஆதரித்து தர்மபுரி அருகே ஏரிக்கோடி பேருந்து நிறுத்தம் மற்றும் கடகத்தூரில் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பு தெருமுனை பிரச்சார கூட்டம் நேற்று நடந்தது. இந்த கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் கே எஸ் ஆர் சேட்டு தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் திமுக தலைமை கழக பேச்சாளர் சேலம் சுஜாதா கலந்து கொண்டு ஆ மணியை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திற்கு பொதுமக்களிடம் வாக்குகள் சேகரித்தார். இதில் மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் முத்துலட்சுமி மற்றும் பெரியசுவாமி, தென்னரசு, தண்டபாணி, லக்ஷ்மணன், மோகன், கௌதம், மதன்குமார், சரவணன், மூர்த்தி, வடிவேல், அன்பு, மணிமாறன், சங்கர் உள்ளிட்ட திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், ஏராளமான கட்சி தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஏன்னா நட்சத்திர பேச்சாளர், அவங்க சில சாதனைலாம் சொல்லுவாங்க. அதனால் வந்து என்ன, ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னே நம்ம ஊரில் ஒரு கூட்டம் கூட வந்துச்சு. அது புதுக்கோட்டை விஜயா வந்தாங்க.
வேட்பாளர் வழக்கறிஞர் ஆ. மணி அவர்களை ஆதரித்து இந்த தர்மபுரி ஒன்றியத்திலே மிக மிக சிறப்பாக நான் கிட்டத்தட்ட ஐந்து நாட்களாக சுற்றுப்பயணம் செய்கிறேன். ஆனால் பேரே சேட்டு இல்லையா? சேட்டுனா உண்மையாவே என்னைக்குமே அவங்க வந்து இன்னைக்கு ஒரு மாவட்ட கவுன்சிலராக வெற்றி பெற்று இன்னைக்கு ஒரு மக்களோடு மக்களாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தளபதி அவர்களிடத்திலே நேரடியாக பழகக்கூடிய சகோதரனார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு திராவிட மாடல் அரசின் நாயகன், இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு எளிமையான முதல்வர் யார் என்று சொன்னால் மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அதில் மாற்று கருத்து கிடையாது. மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க வெற்றி வேட்பாளர் உதய சூரியன் சின்னத்தினுடைய வேட்பாளர், தர்மபுரி நாடாளுமன்ற வேட்பாளர், மண்ணின் மைந்தன், வழக்கறிஞர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய வேட்பாளர் ஆ மணி அவர்களை ஆதரித்து வருகின்ற பத்தொன்பது அன்று உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உங்களுடைய உயிரினும் மேலான வாக்குகளை உதய சூரியன் சின்னத்திலே வாக்கு தாருங்க என கேட்டுக்கொள்வதற்காக. உண்மையில் இது பிரச்சாரம் உண்மையாகவே ஒரு மாபெரும் ஒரு சின்ன ஒரு மாநாடு போல் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இந்த கே எஸ் ஆர் சேட்டு என்று சொன்னால் இந்த மண்ணின் மைந்தன், அதில் மாற்று கருத்து கிடையாது. உண்மையில் ஒரு மூணு நிகழ்ச்சியும் சிறப்பாக ஏற்பாடு செய்த தர்மபுரி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய கே எஸ் ஆர் சேட் அவர்களே, தர்மபுரி நாடாளுமன்றம் இன்றைக்கு வெற்றி பெற போவது உறுதி. ஏற்கனவே எல்லா எதிரியும் ஒன்றாக இருந்தார்கள். அப்போதே தர்மபுரி நாடாளுமன்றம் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. இப்போது எல்லா எதிரிகளும் பிரிஞ்சு போயிட்டாங்க. வெற்றி பெற போவது ஆ மணி ஆ மணி, அதில் மாற்று கருத்து கிடையாது.